ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கோவக்காய் வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு ஒரு அரை கிலோ கோவக்காய் எடுத்திருக்கேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஒரு 50 கிராம் புளியில் பாதி 25 கிராம் இருக்கும். கொஞ்சமாக புளி ஊற போட்டிருக்கேன். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுப்போம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். கடுகும் சீரகமும் போட்டுப்போம். அடுத்து வெங்காயம் போட்டுப்போம். கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா வதக்கலாம். இதில் கோவக்காய் போட்டுடலாம். அடுத்து நல்லா வதங்கிட்டோம். சிம்மில் வச்சுருவோம் கொஞ்ச நேரம். தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 3 டீஸ்பூன் மிளகாத்தூள் இதுலேயே போட்டுப்போம். குழம்பு மிளகாத்தூள், வீட்டுத்தூள். இப்போ மூணுத்தையும் நல்லா பேஸ்ட் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா அரைச்சாச்சுங்க. தக்காளி, மிளகாத்தூள், கொத்தமல்லி மூணுத்தையும் அரைச்சாச்சு. கோவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் இது பேஸ்ட் எடுத்து ஊற்றிப்போம். நல்லா வதக்குவோம். கொஞ்ச நேரம் தக்காளி பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதங்கட்டும். இந்த குழம்புக்கு தேவைப்பட்ட உப்பு போட்டுடலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு. நல்லா வதங்கிடுச்சு. இந்த புளி தண்ணியை தூக்கி ஊற்றிடுவோம். அந்த தக்காளி அரைச்ச ஜார்லேயே வந்து கழுவி ஊற்றிட்டேன். உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குதுங்க. குக்கர் போட்டு மூடிடுவோம். நான் ஒரு 2 தேங்காய் சில்லு அரைச்சிட்டு வந்துடுறேன். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. 3 விசில் வந்துச்சு. தேங்காய் அரைச்சாச்சு. குக்கர் திறந்த உடனே ஊற்றிடலாம். ஏர் போட்டோம். ஏர் ஃபுல்லாக இறங்கிடுச்சா பார்ப்போம். இறங்கிடுச்சு. குக்கர் திறந்துடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் வந்து கோவக்காய் வந்து தொக்கு அது இதுன்னு பண்ணுவாங்க பொரியல்னு. ஒரு முறை அந்த மாதிரி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் ஊற்றிடுவோம். தேங்காய் ஊற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணிவிடுவோம். தேங்காய் ஊற்றின அடுத்த செகண்டே கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ரொம்ப கொதிக்க விட வேணாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை போட்டுக்கலாம். லேசாக ஒரு கிண்டு கிண்டி ஆஃப் பண்ணிவிடுவோம். ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம் தேங்காய் போட்டோன்னே. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரியே தாங்க இருக்கும் இது. ஆனால் வந்து பிபி சுகருக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க கோவக்காய். கத்திரிக்காய் மாதிரியே இருக்கும். நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டுடலாம். கோவக்காய் குழம்பு ரெடிங்க. இல்லைன்னா முட்டை அவிச்சு போட்டுருவோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக இந்த குழம்பை ட்ரை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா பெல் ஐக்கானை கண்டிப்பாக நம்ம அமுக்குங்க. Thank you மக்களே.